ஏவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு.
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இவ தாவணிக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆக்கா ஆக்கா ஆரம்பமே பட்டு சூப்பருக்கா.
ஆக
நல்லா தேதி வச்சாச்சு, இவ தாவணிக்கு இப்ப லீவு. இக்கடைக்கு பக்கத்தில தங்காத வெக்கத்தில நினைவ பார்த்து நான் துள்ளி ஓடு மனசுக்குள்ளே. சி ஆக்கா ஆக்கா
ஒழுங்கா வாசிரா கடையை வடைய கடிக்கும் மொகரே பாரு மொகரே கைமுட்டி கணேசா
ஏண்டி ஏ அதை மூன்று. ஒரு பொம்பளை ஒரு அடக்கம் ஒடுக்கம்.
தவக்கா வெளியே வருது வர்றியே.
விளக்கமா இருப்பிய போது.
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பி சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க வந்து விட்டேன், நோக்கமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். சொல்ல சொன்னா கண்ணு செவக்கிறா, இவன் மல்லு மொழிக்கு தண்ணி குடிக்கிறான். ஆக்கா ஆரம்பமே பாசிரா.
ஆக ஆக ஆரம்பமே நல்ல ஜோரா.
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன், சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க. கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன், சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க வந்து பொட்டுக்குள்ளோன்னு விட்டு விட்டேனே, நொக்கமெல்லாம் இருந்து விட்டேனே. சொல்ல சொன்னா கண்ணு செவக்கிறான், இவன் மெல்ல மொழிக்கு தண்ணி குடிக்கிறான். ஆக்கா ஆக்கா ஆரம்பம்
என்ன மாறிய குணற்ற என்ன
அடி கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன்.
என் கனவுக்குள்ள ஆசை வந்து
போடு அப்படி. ஓகே.
லஜக்
பச்சக்
போஜக் லஜக்
என்னடா திரும்ப குடிக்க இறக்கும் போது அடிடா முக்கிறேன்.
லஜக் லஜக்.
அந்த பைபாஸ் போயிடாம. ஆமாடா, அவனை கெடுத்து போடாத, பச்சை பையனை கல்யாணம் பண்ணாதவன்.
என்ன என்னடி தங்கம் என்னடி?
அந்த ஆமைக்குட்டி என்னாச்சு உள்ள தள்ளு கொஞ்சம் முது முது காமிக்குது பாரு.
சீ, அப்படி பேசாத, தப்பு தவறா பேசாத.
முதுகிலே மிருகி போறேன்னு சொல்லு.
அப்படி தப்பா பேசாத மாமா.
ஆண்டி உன் பேர் என்னடி?
நான் தான்
என் பேரா? என் பேரு தான் இது,
எது
எது?
குனிஞ்சடிக்கிற குருவமா.
சூப்பர் பேரா இருக்கா?
குனிஞ்சு அடிக்கிறவன்ல,
குனிஞ்சு அப்படி குடிப்பேன், நல்லா
கொடுக்குற
குனிஞ்சு குடுக்குறவன்.
கவர்த்தை அகட்டிக்கிட்டு.
ஏடி அந்த பிள்ளை முத்துராணின்னு சொல்லிட்டு போனா அந்த பிள்ளைதான்.
மாவோ யாரு அவ அடக்குற? அவ ஒரு விளங்காத குறிக்கி அகட்டிக்கிட்டு கொடுக்கணும். இடியாப்பம்மா
எப்படி வைப்பான்?
கருவா பயிர உன் குஞ்சு காணாம போயிடும்.
பானிபூரி வச்சிருக்க எடுத்துக்கோங்க வந்து.
இடியாப்பம் இருந்தா கருவாய.
பணியாரம் சொல்லு நீ.
முத்துராணி நான் ஒரு குத்துறேன்.
ஓ பேசக்கூடாது, அப்படியெல்லாம் தப்பா பேசாத, கண்ணி அசிங்கமா பேசாத.
ஆனா இவ்வளவு அழகா இருக்கியே, முகத்துக்கு என்ன போடுற?
அழகா இருக்கிறதுக்கு என்ன ஊம்புறேன். ஓ கடவுளே, சிவசிவா.
ஏய் இங்க வர கண்ணாடிக்கார மாமாவ இங்க பாரு,
மாட்டுச்சாணியா?
மாட்டுச்சாணி மாட்டுச்சாணி ஓடுறியா?
கருவாயன்னு நல்லா அழகா தெரியும். பேரு நடித்தங்க கருவாயா? பேர் இந்த கோகுலா? கோகுலு நல்லா தாண்டி அழகா இருக்கு.
அப்படியே சின்ன சின்ன பையனா பாக்குறது. ஏண்டி எழுவட்ட முண்டை,
நான் சின்ன பையனை நானா பார்த்தேன்?
அவங்க தான் நல்லா செய்வாங்கடா.
சின்ன பையன் தான்டா நறுக்கு சுருக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு வேலை வைப்பாங்க.
இருக்குன்னு செய்யறதுக்கு எதுல செய்வீங்க?
அடே கோகுலு, உன்னை நினைச்சு ஓடா தேய்கிறேன்.
ஐயா
வாழ்ந்தாலும் காட நகரில் கோகுலுக்கு வாக்கப்படலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அது ஏண்டி ஒல்லியா கரேன்னு இருக்க ஆம்பளையாவே பாக்குறீங்க?
ஒல்லியா இருக்கிறதுக்கு தாண்டா நல்லா இருக்கும், குண்டா இருக்கிறதுக்கு பூரா மொத்தமா இழுத்துருமுடா உள்ள. அடே அடே அழகுரு, எனக்கு என்னமோ தெரியலடா.
என்னடி?
கோகுலை பார்த்தவனா தொப்புலெல்லாம் பரபரன்னு அரிக்குதுடா.
நான் வேணா பின்னாடி வர சொல்லவா?
ஐயோ பச பசன்னு எது
பின்னாடி கம்மா பக்கம் வர சொல்லவா?
கம்மாய் பக்கமா? கம்மாய் பக்கம் வர சொல்லு, இருட்ட பக்கம் வர சொல்லு.
இரண்டு பக்கமா?
ஆமா.
அப்ப போவாமியா?
ஆம்பளை எதையா சொரிஞ்சுக்கிட்டு கிடக்குறையா? ஐயோ கடவுளே கடவுளே, இந்த கருவாப்பை எதை எதை சொரிஞ்சுக்கிட்டு கிடக்குற கடவுளே கடவுளே. நாங்கள் எங்கே போகிறோம் தெரியுமா?
எங்க போறீங்க?
காட்டுக்கு போய் காவலுக்கு போனோம்.
காட்டுக்கா?
நம்ம மனசே சரியில்லை.
அப்ப நான் வரவா காட்டுக்கு?
ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் தக்காளி பழம் மாதிரி இருந்தே அழகு.
ஏய் நீயா?
ஆமா, இப்பதான் உடதக்காளி மாதிரி இந்த ஆம்பளை என்னைக்கு கை போட்டுச்சோ அதோட உடதக்காளி மாதிரி ஆயிருது.
சரி. அப்படியா?
எனக்கு என்ன குறைச்ச?
நீ ஏன் நீ ஏன் தொட விடுற?
நானே தொட விடுறேன், அவங்க போட்டு வற்புறுத்தி தொட விட்டா என்ன செய்யறது?
அவங்க போட்டு அமைக்கு புடிஞ்சு எடுத்துட்டு போயிடுறாங்களா?
போட்டு ஒரு அமுக்கு அமுக்கி போடுறாங்கடா ஓட்டு. ஆம்பளை தயவே இனிமேலுக்கு தேவையில்லை.
அப்படியா?
கோகுல் மாதிரி நல்லா ஆம்பளையில பார்த்துட்டே போகணும் இனிமேலுக்கு. கோகுல் அது இப்போ ஒரு கருவேப்ப இருந்துன்னா அது என் தங்க நாராயணன். இந்த கருவேன் பேர் என்ன?
அப்ப
லோகேஷா? அடி ஆத்தி.
அப்ப 4 டிக்கெட்டு 4 சேர்ந்துருச்சு. 4 போதுமா? 4 ஏண்டி 4 பேர் போதுமா? இன்னும் 10 பேர் வர சொல்லுவா?
அடே 50 பேர் கூட வரட்டும்டா, செஞ்சுட்டு போறாங்கடா. ஆண்டவன் சொத்து ஆளுக்கு நாலு குத்து குத்திட்டு போறாங்க. என்ன மோசம் போச்சு?
போடி எடுவட்ட முண்டை
மண்ணு திங்க போற உடம்ப மனுஷன் அனுபவிச்சுட்டு போற, என்ன மோசம் போச்சு? கோகுல் வரட்டும், லோகேஷ் வரட்டும், பூரா செஞ்சுட்டு போட்டு என்ன மோசம் போச்சு? பேசாம இருடா.
குத்துனா உன் நோனி எடுத்துருவாங்க. டேய்
குத்தட்டும்னுங்கிற கருதே என்னத்தா இப்ப இந்த புதுசாவா குத்த போறாங்க? வெளியில அதுக்கெல்லாம் அசர்றாள் கிடையாது நானு.
10 பேர் வந்தாங்கன்னா பல சாடையில பிள்ளை வரைக்கும் பாத்துக்கோ.
ஏ லோகேஷன் அழகா தாண்டா இருக்கேன்.
ஆமா,
ஐயோ லோகு
நம்பி ஏமாந்து போயிடாதீங்க.
அடியே வாடி
குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுருவா பாத்துக்கங்க.
வாடி.
அடியே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கண்டி.
வாரி என்ன அழகு என்ன அழகு. யார் கோகுல்லாம் யார் அது? அந்த கருவாயும் தானே? அதோட சத்தி அவன்.
பேசாதடி,
சரி இருக்கட்டும். அப்பாட போனியா?
என் செல்லக்குட்டி பார்வையிலே காம பார்வையா பாக்குதுகடி.
காம பருவி அப்படின்னா எப்படி இருக்கும்?
காம பார்வைனா இந்த வரையும் தான் அப்படி பாக்குறது தான்.
ஏ நல்லா பேசுங்க ரெண்டு பேரும். கரலாகல
ஓ அதுதானா?
அதுதான் காம பார்வை. சரியா?
சரி இருக்கட்டும்.
அது பேர் கோகுல். இந்த பக்கத்தில் உட்காந்துருக்க பேர் என்னன்னு கேளு.
உங்க பேர் என்னண்ணே?
லோகேஷ். நாராயணனா? நாராயணன் அந்த கண்ணாடி கண்ணாடி நாராயணன். அது வந்து செயல்பாடு எதுவுமே இருக்காது. நாராயணனுக்கு எந்த வேலையுமே செய்யாது. அது அது ஏற்கனவே அந்த டவர் கம்பி அவன் பூரா அந்து போயிடுச்சுடி, செல்ஃபி எடுக்காதுடி.
ஏண்டி அப்படி சொல்ற? சரி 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 இருக்கட்டும்.
லோகேஷுக்கும் கோகுலுக்கு தாண்டி கிண்ணுன்னு இருக்கும்.
ஏய் கொல்ல பாரு, பொம்பளை பிள்ளை அடக்கொடக்கமா பேசி பழகுறியா? ஊத்து விட்ட மாடு மாதிரி தெரியுது என்ன மூஞ்சி மோசம்.
இங்கே இப்படியெல்லாம் வெடு வெடுன்னு பேசுனேன்னு வச்சுக்க, எங்கள் மாமாட்ட லோகேஷுக்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் பார்த்துக்க,
ஏன் அவர் என்ன பண்ணுவார் சொன்னா என்ன பண்ணுவார்? எப்படி
சுருக்கு சுருக்குன்னு நறுக்கு நறுக்குன்னு அப்படி இருக்கும். என்ன அத்தி எதுலடி
கொண்டு போடுவியோ நீ? சரி இருக்கட்டும். நீ அப்பாட போனியா?
எதுலடி அடிச்ச?
எதுல அடிச்சீன்னா அது என்ன டொப்பு டொப்புன்னு கேக்குது. என்ன
எங்க அடி? எங்க மறுபடி அடிடி? எங்க எங்க இங்கிட்ட அடி?
இங்க தட்டு, இங்க தட்டு.
எப்படி அடிச்சு?
டொப்பு டொப்புன்னு கேக்குதுடி?
அடிய நீ நில்லு, நான் அடிச்சு பாக்குறேன்.
உன் மண்டையை உடச்சே போடுவேன். சரி இருக்கட்டும். இம்புட்டு அழகா இருக்கு, இதெல்லாம் எப்படிடி?
எல்லாம் அப்படி தாண்டி, எல்லாம் இந்த மனுஷங்களுக்காக தாண்டி, காடை நகர ஆம்பளைகளுக்காக.
யாருக்காண்டி? ஓ இவங்களுக்காண்டி தானா? சரி இதெல்லாம் இருக்கட்டும். ஒரு விட்ட ஒன்று கேட்கவா? I love யூவா?
யார் அது?
அடி அளவே இந்த டவுசர் ஓடாதால. ஐயோ டவுசரே போடலையே கருவாப்பையில. சி, ஆம்பளை லட்சணத்தை திருவிழாவுக்கு வரும்பொழுது ஒரு டவுசர் ஓடாம ச்சே. ஐயோ பொம்பளைய வெளியில நிக்க முடியலையே, நான் என்ன செய்வேன்?
அடே அடேங்க அப்ப ஏன் முன்ன பார்த்தது இல்லையா?
எனக்கு கூச்சமா இருக்கு. ஆத்தி அடியே, 1000 பேர் வந்தாலும் 1000 பேரை பார்த்தாலும் என் செல்ல குட்டி தரணிசு வந்துருச்சேடி என் தங்கம்.
ஆ பாட்டு.
யாரு தர்ணீசா?
ஏய் நிறுத்தடி, அப்படியே அளப்ப பெரிய
தரணிசுடி.
இல்லடி நான் கேக்குறேன், என் கூட தானே வெளில வந்த, இவங்க பேர்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
ஆமா எனக்கு தெரிய முடியாது, அதாண்டி பொம்பளை ரகசியம்.
புள்ள பின்னாடி டிஷர்ட் பின்னாடி நீ பேரை பார்த்து நீ எல்லாம் பணப்படம் பண்ணி சொல்லி.
இல்ல இல்ல,
அப்புறம்
விளங்கல.
தரணிசு தான் என்னைய ரொம்ப நாளா வச்சிருக்காரு.
உண்மைதான் அது.
என்னடி சொல்ற?
ஆமா,
அப்புறம் முந்தா நாள் போன மைக் செட்டுக்காரனை வச்சிருந்தியா, அதுல என்ன சொல்றதா?
அங்கங்க ஊர்ல ஆளை அப்பப்ப மாத்திக்கிருவேன்.
ஓ, அப்பப்ப மாத்திக்கிறது.
புதுசு புதுசா பார்க்கணும் முடி.
அது
இதான் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்கு.
அதுக்கு பேர் பொம்பளை இல்ல, பூலாந்தேவின்னு பேரு. சரியா?
இருந்து செஞ்சுட்டு போறாங்க, என்ன மோசம் போச்சு.
செஞ்சுட்டு போ, அப்படி இருக்க கூடாதுடி. நம்ம தமிழ்நாட்டினுடைய பண்பாடு என்னது?
தரணிசி தண்ணி குடிக்கிற அழகே ஒரு அழகு தாண்டி.
அதோட அவர் பாரு. சரி இருக்கட்டும், அம்மா கூப்பிட்டு விஷயத்த சொல்லணும்.
எந்த மாதிரி ஏன் ஆத்தி நான் என்ன செய்வேன்?
வள்ளியம்மாடி
அம்மாவா வள்ளி அம்மாவா?
இந்த இடத்தினுடைய தலைவி. ஆமா,
ஐயோ அப்பா கருவாயனை பாரு, டீ குடிக்க வாங்குறது. அதனால
அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காத என்ன.
காட்டுக்கு போய் காவலுக்கு போனோம்.
ஆமா.
நீனு நானும் சேர்ந்து காவலுக்கு போனோம். வர வர எனக்கு காவல் பார்க்கவே பிடிக்கலடி.
ஏண்டி?
காதல் பண்ற வயசுல போய் காவல் பார்க்க சொன்னா நல்லாவா இருக்கும்?
அப்புறம் நம்மளோட வேலை என்ன?
எனக்கு காதல் பண்ணணும், யாராவது கூட்டிக்கிட்டு ஓடி போய் ஒரு 50 பேரை நாளும் செய்யணும் முடியும் எனக்கு.
50 பேர்த்த செய்யணுமா? இல்ல கேக்குறேன்,
நல்லா இருக்குமா?
மதுரையோட வச்சுக்க.
நாராயண வேண்டாம், நாராயணன் வச்சு நான் என்ன பண்றது?
என்ன பண்றதா?
ஓலையை போட்டு வாட்டினாலும் அதுக்கு வேலையே இல்லை, சும்மா என்னத்துக்கு தேவையில்லாம.
ஏண்டி அவரும் ஆம்பளை தானே?
அடியே லோகேஷ் பாக்குற பார்வையே சரியில்லை.
அத்தாடி யோகேஷ் அண்ணா அப்படி பாக்காதீங்க, அவ்வளவுதான். சரி இருக்கட்டும், அம்மா கூப்பிட்டுருமா?
கூப்பிடாமடி.
கூப்பிட்டு விஷயம் சொல்லிடுமா? அம்மா கிட்ட தப்பா தவிர எதுவும் பேசக்கூடாது.
சரி சரி சரி.
அப்படி பேசுறேன்னு வச்சுக்கோயேன், அப்பா கிட்ட சொல்லி வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன்.
ஏற்கனவே 20 பேர் தூக்கி இருக்கேன்.
எத்தனை பேரு?
போன வாரம் 20 பேர் தூக்குனியா.
20 பேர் தூக்கிட்டாங்களா? இல்ல சர்வ சாதாரணமா சொல்றிய, ஒரு பொம்பளை பிள்ளை உனக்குலாம் வெக்கமா இல்ல?
எதுக்கு வைக்க? நான் அம்புட்டே உதிர்த்துட்டேன்டி. ஒன்னே மாதிரியெல்லாம் என்னால இருக்க முடியாது.
ஊத்துட்டியா? சரி, கத்தி யாராவது கூப்பிட்டுருங்க நடி.
ஆமா, யார் கெடுக்கும் போதா? கெடுக்கும் போது கத்தலாம் தாண்டி நினைச்சு எப்படி எப்படி கெடுத்தாங்க தெரியுமா?
சரி, எப்படி எப்படி
கத்த விடாம இடியாப்பம்மா.
இடியாப்பா கப்ளிங் கோசு
ஐயோ, 10 பேர் செய்யும் போது கத்தலாம்னு நினைச்சேன். கத்த விடாம அவங்க டவுசரை தூக்கி இறுக்கி அமுக்கிட்டாங்க.
அவசரத்துக்கு கிளம்பிக்கிட்டாங்களா?
அடியே முத்துராணி, அவங்க அவங்க இடியாப்ப இடியாப்பன்னு கேக்குறாங்களே, அந்த நெஞ்சில வச்சிருக்க எடுத்து கொடுக்க வேண்டியதானே?
சரிடி அம்மா கூப்பிடி பார்க்கலாம். அம்மா
அம்மா நீங்க வாங்க முதல்ல.
இட்லி இட்லி லோகே. ஐயோ ஐயோ,
பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஏ
வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சின்ன கவிகள் கிளிகள் பாடு, ஒரு ராகம் புது தாளம் வந்து சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைத்த மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நெய்யையும் இந்த பூமியும் சாமியும் என்னை நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. வாய்க்காலையும் வாய்க்காலையும் படைத்தார் எனக்கென்ன கிராம தேவதை, தெம்மாங்கையோ தெருக்கூத்தையோ நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை. மனதினில் கூடி நினைவுகள் ஓடி மன்னன் யாரனில் தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. வாழ்மேனியோ நூலானது, அதுவே எனக்கு ஒரு தாக வந்தது. குழந்தைகள் கூட குமரியுமாட மந்த மாறுதம் வீசுது, மலைய மாறுதம் பாடுது. நானே நானா யாரோ தானா, மெல்ல மெல்ல மாறினேனா. நானே நானா யாரோ தானா, மெல்ல மெல்ல மாறினேனா. தன்னை தானே மறந்தேனே, என்னை நானே கேட்கிறேன். என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இங்கென்னை கை சேர்ந்ததே.
எங் போதவே
சின்ன அழகு சிற்றிடை அழகு, திடை இங்கே கொட்டிய அழகு, இங்கெந்த தோள் சாய்ந்ததே.
கோடி மலர் கொட்டிய அழகு
எந்த உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் மனதை தைத்தாள், சுட்டு விழி பார்வைகள் சுகம் வைத்தாள். நான் காதலி கடையில் இருந்து விட்டேன், நீ கடை ஒன்று கொடுத்தா எழுந்து விட்டேன்.
சிந்திய பெண்மணி சிப்பிய முத்தா
மீன் அழகு எத்தனை அழகு, கோடி மலர்.
கோடி மலர்
இங்கெந்த கை சேர்ந்ததே.
சிந்திய வெண்மணி சிப்பிய முத்தாச்சி கண்ணம்மா தென்னிற மேனிக்கும் என் மனம் வித்தாச்சி பதில் உள்ளம்மா.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்மதன் யார் சொல்லு ஏ சொல்லு. தேன்மொழியே தேன்மொழியே காதலுக்கும் காதல் யார் சொல்லு ஏ சொல்லு. உள்ளங்கவர் கள்வனா குறும்புகளின் மன்னனா மன்மதனி தோழனா ஸ்ரீராமனா அவன் முகவரி சொல்லடி. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்மதன் யார் சொல்லு ஏ சொல்லு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடியாரோ, காதல் என்னை தேரிலே தேவன் மகன் தெரியோ, பொன்னை நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ. பொன்னில் நிறம் பிள்ளை மனம் அள்ளல் குணம் யாரோ, காதல் எங்கள் தேரிலே தேவன் மகனேயோ.
முகம் ஒரு நில விழியொரு நில அடடா மூன்று நில. முகம் ஒரு நில விழியொரு நில அடடா மூன்று நில. தானே தானா யாரோ தானா மெல்ல மெல்ல.
மல்லிகையே மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன் மாலை என் தோட்டத்தில் பார்க்க பூத்தாயா, ரோஜாப்பு மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்க்கிறதே, இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா சேர்ந்ததே, எந்த நெஞ்சம் எல்லாம் வாழ்த்துதே.
அம்மா வணக்கம்மா.
எல்லாருமா மகராசியா இருமா,
அம்மா வணக்கம்மா.
எல்லாருமா மகராசி. என்னடி ஒரே கொணட்டா கொணட்டுற, கொணட்டி குழம்பு வச்சாலும் குறைக்காம எருக்கி வச்சாலும் இந்த மாதிரி என்ன பொம்பளை பிள்ளையா நீனு?
வள்ளியம்மா வள்ளியம்மா
யாருவ பொம்பளை பிள்ளைனா அடக்க உடக்க வேணாம்.
தெரிஞ்சுக்கிறோம்.
என்ன அப்படி?
அது மாதிரி ரைட்டு ஓகே வண்டி கிளம்பிருச்சு.
வள்ளியம்மா, அவளுக்கு தான் இன்னைக்கு மார்க்கெட் அடிக்குது. ஆமா, காடனா இல்ல.
அம்மா இப்படியெல்லாம் பேசாதீங்க.
அப்புறம் எப்படி பேசுறது?
இப்படி பேசுனேன்னா எங்க வீட்டுக்காரர்கிட்ட லோகேஷ்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
யாரு உங்க வீட்டுக்காரரு?
இந்தா அவர்தே கை கட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க, அவர்தே.
டேய், இடியப்பம் அது என்னன்னு தெரியுமாடா?
லோகேஷ் அழகா இருக்கடா செல்லம்.
ஏண்டா பாடுபடுத்துறீங்க?
லோகேஷ்
அதெல்லாம் இருக்கணும்டி. சரி, உன் புருஷன் இருக்காரு, உன் புருஷனுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அடக்க ஒடுக்கம் இல்லாம துணி மாத்திக்கிட்டு வர்றது? எப்படியா பெண்கள்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? பெண்கள்னா அடக்க ஒடுக்க இருக்கணும். பெண்களுக்கு என்னென்ன குணம் இருக்கணும் தெரியுமா? 4 குணம் இருக்கணும்.
என்னென்ன?
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. இந்த 4 வகை குணங்களும் உனக்கு இருக்கா?
என்ன பைப்பு இல்லாமையா திருறான்?
ஏய், அதுலடி பயிர்ப்பு.
பயிர்ப்பா.
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
அச்சம், மடம், நாணம், பைப்பு.
பைப்பு
பயிர்ப்பு.
பைப்பு அதானே
இரு போடுற இரு பயிர்ப்பு.
பயிர்ப்பு.
அதுலடி பயிர்ப்பு.
பைப்பு.
லூ போடு.
நல்லா பைப்பு வா. ஆமா,
சரி.
அவளுக்கு பைப்பு ஞாபகமா இருக்கு போல.
உனக்கு யார் இப்படி எல்லாம் உடை உடுத்த சொன்னது?
எங்க மாமா தான், அவர் தான்.
இப்ப நீதானா?
ஆமா, பார்வைய பாருமா.
யார் 2 பேரும் கை கட்டிட்டு இருக்காங்களே இந்த கட்டம் போட்ட சட்டையா அந்த ஊதாச்சு.
அம்மா இங்க பாருங்க, அது நான் அந்த அவர் இல்லம்மா. இந்த உட்காந்துக்கந்த சிரிப்பழக.
இந்த கட்டம் போட்ட சட்டையா? ஏய், என்னோட பச்சை பிள்ளைய பிடிச்சி கெடுத்து விடுவா போல இருக்கு.
ஆறு நான் அசந்தனா அந்த ஆள் என்னைய கெடுத்துருவாரு.
அது
பேசாம இருங்க நீங்க வேற.
என்னடி போய் சொல்ற? இப்ப அப்படித்தானா?
ஆமா,
அப்படியா?
நாராயணனுக்கு டவர் இல்லை, பேசாம இருக்கு. சொல்லுங்கம்மா.
சரி, பெண்கள்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்ப நம்ம ஊர்ல வந்து ஏப்பா இந்த ஊர்ல அடக்கமான பெண்கள் அப்படின்னா எங்க சொல்லணும் தெரியுமா?
எப்படிமா இருக்கணும்? அடக்கமான பெண்ணுங்க எல்லாம் சுடுகாட்டுல தான் கிடக்கும்.
எதுக்கு அங்கே போற?
அப்புறம் அடக்கமான பொண்ணுதான் அங்கதானே இருக்கும்.
ஏன் அந்த கடைசி அடக்கத்தை சொல்லலடி, இந்த அடக்கம் ஒடுக்கம்னு சொல்லுவாங்க வரையா.
ஆமா, அடக்கம் தான் ஒடுக்கம்.
இடை அடக்கம், அருவு கட்டவளை, அருவு கட்டவளை, இடை அடக்கம் உடை அடக்கம்னு சொல்லுவாங்க.
பொம்பளை சூப்பர்ல
ஓ
உடை இந்த மாதிரி உடை போடக்கூடாது.
சரி சரி.
மொதல் அதை மூடு, அதை
மாமா.
சரி, எதை மூட பார்த்துட்டு போறாங்க, காசு கொடுக்குற லேசா பார்த்தா நம்ம.
மூடுறு. அதை அறிவு கட்டவளை, எதையுமே மூடி வச்சிருந்தா தாண்டி அதுக்கு பெருமை இருக்கு.
மூடி வச்சா எங்க வீட்டுக்காரி சண்டை போடுவாரு.
ஏன்?
ஆமா, திறந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு காட்ட சொல்லி நாராயண பேச மாதிரியா நீ ஒரு கால. ஆமா,
சரி, உன் புருஷனே சொல்லியாச்சு.
சரி.
இந்த புருஷனே அனுமதி இருந்துச்சுன்னு வச்சுக்கவே என்ன வேணாலும் பண்ணலாம்.
அதுதான் இன்னைக்கு எனக்கு காட நகரில் உண்டு.
போட்டேன்.
இருக்கு இருக்கு. அதனால அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம்.
அதே உண்டு.
சரிம்மா.
திரும்பி பாருங்கள். இந்த இடத்துக்கு பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சரி,
உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு நல்ல கிண்ணுன்னு இருக்கு.
உனக்கு அப்படிதான் இருக்கு.
கொஞ்சம் இறக்கி வை.
அதனாலதான் பசங்க பூரா எந்திரிச்சு போனவங்க வந்துட்டாங்க.
சொல்லுங்க.
அதனால இந்த பாட்டோட இடத்த பார்க்கணும், ஆடணும் பாடணும் விளையாடணும் அப்படின்னு எனக்கு ஆசை வந்துருச்சு.
சரி, வர்ணிக்கலாமே.
வர்ணிச்சிருவோமா இந்த இடத்த? காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, ஓரிடத்தை நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன? ஒரு நினைவில் மாறி நின்று விட்ட வேதனை என்ன? நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன? ஒரு நினைவில் மாறி நின்று விட்ட வேதனை என்ன? எங்கு விளையாடும் காதலரை காண வந்தாயோ? ஒன்றும் அறியாமல் பார்த்தபடி திகைத்து நின்றாயோ?
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
லல்லலா, லலலா, ஆஹா, ஓஹோ. காதல் என்று சொல்ல நீங்க அறியவில்லையா? இந்த கண்ணு உள்ள உனக்கு இருந்தும் நாணமில்லையா? காதல் என்று சொல்ல நீங்க அறியவில்லையா? இந்த கண்ணு உள்ள உனக்கிருந்தும் நாணமில்லையா? உந்தன் மோக நிலையை மறந்து விடு வெள்ளி நிலாவே, அந்த மேகத்தையை மறைத்து விடு வெள்ளி நிலாவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே? காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
பறவைகளாம் வந்துருச்சுமா, ஒரே விரட்டு.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் ஆலோலமே சோ ஆலோலமே.
ஆலோலம்.
உங்க அப்பா என்ன சொல்லி காவலுக்கு அனுப்புனாரு? இவ்வளவு நேரம் நீங்க பாண்டீங்க, ஏதாவது சொன்னா?
என்னடி சொன்னாரு? சொல்லல.
உங்க அப்பா என்ன சொல்லி காவலுக்கு அனுப்புனாரு?
சின்ன குழந்தைங்களா போறீங்க, ஆடி பாடி சந்தோஷமா இருந்து காவல் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நல்லா பாடுனீங்க, நல்லா பாடுனீங்க, ஆடி பாடின்னு தானே சொன்னாரு.
ஆமா ஆமா,
ஏன் ஒரு 4 ஆட்டம் ஆடப்படாது யாராவது ஊர்ல வேணாம்னு சொன்னாங்களா?
இந்த எல்லாத்துக்கும் சேர்த்துதான் நீ ஆடுறி எல்லாம் திறந்து விட்டுக்கிட்ட அப்புறம் என்ன?
இங்க பாருங்க, நீங்க ஆடுறீங்களா பூரா அவுக்கவா?
ஐயோ வேணாம் வேணாம், என் பிள்ளைகளுக்கு பூரா கண்ணெல்லாம் நல்லா இருக்கணும், இவங்க நீடோடி வாழணும்.
சரி சரிம்மா,
என்ன ஒரே நோக்கமா நோங்குறிய?
சொல்லுங்கம்மா.
சரி இப்போ என்ன ஆடணுமா?
ஆமா ஆமா. ம்.
சரி நான் ஆடுறனோ இல்லையோ நீ ஆடணும்னு முடிவு பண்ணிட்டா. அதனால அண்ணங்களா தாரகளா அழகான பத்தங்களா
அன்னங்களா தாரகளா அழகான பட்டிகளா. சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு சிட்டுக்களா. என்னடி தனியா ஆடுற? அண்டங்களா தரங்களா அழகான பட்டிகளா தான
போதுமாடி?
சோ
போதுமா?
போதுமா?
இடம்
சோ சோ.
வந்து முக்கியமான இடம்.
ஆமா.
தவரிசிகள் தவ முனிவர்கள் யார் வேணாலும் வரலாம்.
சரி சரி.
யார் வந்தாலும் மரியாதை கொடுத்து என்னை கூப்பிடணும்.
ஓ சரிம்மா, நானே பார்த்துக்கிறேன்.
மற்றவங்க வந்தால் நீங்களே பார்த்துக்கணும். சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்க,
யார் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
தயவு செய்து யாரும் வந்துடாதீங்க.
ஆ
அதனால ஆலோலம் சோ.
சோ.